Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த நிகழ்ச்சியில வந்து தமிழ் சினிமா கோலிவுட்ல நடந்த சில விஷயங்களை வந்து உங்களுடைய நாலேஜுக்கு நம்ம கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அதாவது இப்பெல்லாம் தமிழ் சினிமால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததா அப்படின்னு சிலர் கேட்கலாம். இது எங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்க அப்படின்னு சிலர் சொல்லலாம். சோ அப்படியா நடந்தது அப்படின்னு கேட்கக்கூடிய சிலருக்காகத்தான் இந்த மாதிரி கண்டென்ட்ஸை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கமலுக்கும் கங்கை அமரனுக்கும் இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் கட்டானதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு செய்தி வந்திருக்குது. அதுல அதுக்குரிய பின்னணி என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயமும் அதுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கமலும் கங்கை அமரனும் வந்து ஒரு நல்ல நண்பர்களா இருந்திருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், இளையராஜாவுடைய தம்பி தான் கங்கை அமரன் அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது கமல் எடுத்த குணா படம் வந்து, அவர் நடித்த குணா படம் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. அதாவது கமல்ஹாசன் வந்து நிறைய படங்கள் தோல்வி படங்கள் கொடுத்திருக்கிறாங்க, அதே நேரத்துல வெற்றி படங்கள் நிறையவும் பண்ணிருக்கிறாங்க. இந்த குறிப்பா அந்த குணா படம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட வந்து அந்த படம் பெரிய லெவல்ல போகாம இருந்த நேரத்துல அடுத்து நிச்சயமா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல வந்து கமல் இருந்திருக்கிறாரு. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தா அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய thalapathy படம் வந்து அதே நேரத்துல வெளியே வந்து மிகப்பெரிய வசூல் சாதனையும் நம்பர் ஆஃப் டேஸ்ல வந்து அதிக நாட்களும் ஓடி ஒரு பெரிய சாதனை படைச்சிருந்தது. அப்போ கமல் வந்து குணா படம் பிளாப் ஆயிடுச்ச, நம்ம அதுக்கு அதை காம்பன்சேட் பண்ண மாதிரி நம்ம வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஒன்று கொடுத்தே ஆகணும், இது மஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்திருக்கிறாங்க. அப்போ அதே நேரத்துல கங்கை அமரன் எடுத்த கரகாட்டக்காரன் படம் இருக்குது பாருங்க, நம்ம இளையராஜா அவங்களுடைய மியூசிக்ல ராமராஜன், கனகா, கவுண்டமணி செந்திலா நடிச்சு மிகப்பெரிய ஹிட் ஆகி கோடம்பாக்கத்துல வந்து ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸை படைச்ச அந்த கரகாட்டக்காரன் படத்தை டைரக்ட் பண்ணது வந்து கங்கை அமரன். சோ அதே மாதிரி ஏதாவது கிராமத்து சப்ஜெக்ட் ஏதாவது உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு கமல் வந்து கங்கை அமரன் கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு சப்ஜெக்டை சொன்னதாகவும் அந்த படத்துக்கு வந்து அதிவீர பாண்டியன்னு சொல்லி பேர் வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்களாம். இப்படி இருக்கும்போது கமல் வந்து திடீர்னு இளையராஜாவை பார்த்து தேவர் மகன் படத்துக்கான பாடல்களை வந்து அதுக்கான மியூசிக்கை பத்தி பேச போயிருக்கும் போது இளையராஜா கங்கை அமரனை கூப்பிட்டு, இந்த மாதிரி கமல் என்கிட்ட ஒரு கதை சொன்னாரு, அது நீ வச்சிருந்த கதை அவர் சொன்ன கதையும் ஒண்ணு போலதான் இருக்குன்னு சொன்ன உடனே கங்கை அமரனுக்கு பெரிய ஷாக் ஆச்சான். ஏன்னா கமல் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர் மகன் படத்தினுடைய கதையை வந்து வசனங்கள் எல்லாத்தையும் வந்து 7 நாட்கள்ல எழுதுனதா பல பேட்டியில அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இளையராஜா சொன்ன உடனே நம்ம வேற அதிவீர பாண்டியன் ஒரு சப்ஜெக்ட் சொல்லியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கங்கை அமரனுக்கு ஒரு ஷாக் ஆச்சான். அப்புறம் படத்துடைய அவுட்புட் வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் பார்க்கும்போது அப்புறம் இளையராஜா கிட்ட வந்து கமல் சொல்லும் போது, இல்ல அந்த கங்கை அமரன் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க, அது எதுவும் ஒத்து போகுதுங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கமல் கிட்ட இளையராஜா கேட்கும் போது கமல் சொன்னாங்களா, அந்த சாந்து போட்டு சந்திரம் போட்டு பாட்டிலுடைய அந்த ஒரு சீன் மட்டும்தான் வந்து அமர் சொன்ன இதை நம்ம எடுத்திருக்கிறோம், பட் வந்து ஸ்டோரி வந்து என்னோடது அப்படின்னு சொல்லி கமல் ஒரு பதில் சொன்னாங்களாம். அதாவது ஆக்சுவலா அதிவீர பாண்டியன் படத்துல வந்து ஒரு ஊர்ல வந்து ரெண்டு பெரிய குடும்பங்கள் இருக்குது. அந்த ஊர்ல வந்து ஊர் திருவிழால தேரோட்டம் வருது. அந்த தேர் வந்து நின்னு போகுது. சோ என்ன காரணத்தினால அது நின்னு போகுதுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில ஹீரோ வந்து திருப்பி அந்த தேரோட்டம் அந்த நடந்து அந்த ஊர்ல அந்த கோவில்ல திருவிழா நடத்துறதுக்கு எப்படி பண்றாரு அப்படிங்கறத அந்த அதிவீர பாண்டியனுடைய சப்ஜெக்டா அவரு ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. இந்த கதையை தான் கமல் கிட்ட சொல்லியிருந்தாராம். ஏன்னா கமல்ல பத்தி அவங்களுக்கு தெரியும். சோ இன்ட்ரெஸ்டிங்கா கேட்கும் போது எல்லாத்தையும் சீன் பை சீன் சொல்லி இருந்திருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட நேரத்துலதான் தேவர் மகன் படமும் இந்த கதையோட ரெசம்பளன்ஸும் ஒண்ணு போல இருக்குதுங்கிற ஒரு டவுட்ல இளையராஜா கேட்கவும், கங்கை அமரன் கமல் கிட்ட போய் கேட்கவும், இல்ல இல்ல அதெல்லாம் இல்லைங்க, இது என்னோட தனி சப்ஜெக்ட்னு சொல்லி கமல் சொல்லியிருக்காங்க. அப்புறம் கங்கை அமரன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் சொன்ன கதையை வச்சு அவர் தேவர் மகன் படம் மட்டும் இல்லைங்க, விருமாண்டி படத்தையுமே வந்து அந்த ரெண்டு கதையை என்னோட கதையை வச்சு ஒரு பேஸா எடுத்துட்டு ரெண்டு படம் அவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி கங்கை அமரன் வந்து அவர் மேல, கமல் மேல வந்து கம்ப்ளைண்ட் சொல்ற மாதிரி செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. சோ அப்படி பார்க்கும்போது என்னாச்சு அப்படின்னா, இதுக்கப்புறம் தான் வந்து கமலும் கங்கை அமரனும் நிறைய பொது இடங்கள்ல பார்க்கும்போது அதிகமா பேசிக்கிறது இல்ல அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து தெரிய வந்திருக்கிறது. இன்ஃபர்மேஷன் இதோ நிகழ்ச்சியில மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.